அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கணத்தில் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் பார்த்தோம்னாக்கா அதிகபட்சம் வந்து நீங்கள் எல்லாமே மனப்பாடம் பண்ணுறா போல தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து இது நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அண்டு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம்னாக்கா நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் இந்த கிளாஸை நல்லா உன்னிப்பாக கவனிச்சுட்டு டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இது அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் கேதர் பண்ணி ஒரு ரெஃபர் பண்ணிக்கலாம். இது பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கோட old book and new book எல்லா சிலபஸ் படி old book and new book ரெண்டுமே ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கிளாஸ் நடத்த போகிறேன். நல்லா தெளிவாக கவனிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டாபிக் தான், ஆனால் கேள்விகள் வந்து கேட்கக்கூடிய விதங்கள் வந்து மாறுபடும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ஓர் எழுத்து ஒரு மொழியில் ஃபஸ்ட்டு மொழி அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னாக்கா, மொழிக்கு வந்து சொல் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. ஓகேங்களா? மொழிக்கு சொல் என்ற பெயரும் உண்டு. சொல்லுனாலும் மொழி தான், மொழினாலும் சொல்லு தான். ஓகே, இந்த மொழி எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம்னாக்கா மூன்று வகைப்படுங்க. ஒன்று பார்த்தோம்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழி. இதோட எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒரே ஒரு எழுத்தே பார்த்தோம்னாக்கா பொருளை குறித்தாக்கா அது ஓர் எழுத்து ஒரு மொழி. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா இப்போ இந்த பூ அப்படின்னு இருக்கு. பூன்றது பார்த்தோம்னாக்கா ஃப்ளவரை குறிக்குதுங்களா? அப்போ அந்த ஒரே ஒரு எழுத்து பார்த்தோம்னாக்கா இது வார்த்தை கூட இல்லை, ஒரே ஒரு எழுத்து பூ என்ற ஒரே ஒரு எழுத்து பொருளை குறிப்பதனால் அது என்னது? ஓர் எழுத்து ஒரு மொழி. இது எல்லாமே எக்ஸாம்பிள். கை என்றாலும் ஓர் எழுத்து ஒரு மொழி, ஒரு சொல்லை குறிக்கிறது. அது ஈ என்பதும் ஒரு பொருள் தரும். அப்போ அது எல்லாமே ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகே, இரண்டாவது வகை என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஈரெழுத்து மொழி. ரெண்டு வார்த்தைகள் ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் குறித்தாக்கா அது ஈரெழுத்து மொழி. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா அது இது, உடனே அது இது எதுன்னு போயிடக்கூடாது. ஓகேங்களா? அது இது எதுனால என்ன தான் கரெக்டாக மேட்ச் ஆகும் இங்கே. ஓகே, ஈரெழுத்து மொழி என்பது என்னன்னாக்கா இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் குறித்தாக்கால் அது ஈரெழுத்து மொழி. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை உடைய மொழி. இதுதான் வந்து மொழியோட வகைப்பாடுகள், அல்லது மொழியோட இன்னொரு பெயர் என்னது? சொல். அதோட வகைப்பாடுகள். மொழி மொத்தம் மூன்று வகைப்படும். ஓர் எழுத்து ஒரு மொழி, செகண்ட் ஒன்று பார்த்தோம்னா ஈரெழுத்து மொழி, அடுத்தது இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை உடைய மொழி. ஓகேங்களா? இதான் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன். இதில் நாம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழி. சரி, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான ஒரு டெஃபனேஷன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். போர்டு சரியாக கிளாரிட்டியாக தெரியலனாக்கா நீங்கள் லைட்டாக ஜூம் பண்ணியே பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வாய்ஸ் மட்டும் கேட்டாலே போதும், கிளாஸ் நல்லா புரிஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், கரெக்டாக இங்கே போர்டை ஜூம் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். லேண்ட்ஸ்கேப் மோடில் பார்த்தாக்கா இன்னும் சூப்பர். ஓகே, சரி, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியோட வரையறை டெஃபனேஷன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒரே ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது தான் பார்த்தோம்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? ஓர் எழுத்தே, இந்த ஓர் எழுத்தே இந்த இடத்துலயே ஒரு கொஸ்டின் வருது பாருங்க. நம்மளுக்கு ஒருமை பன்மை இருக்கு பார்த்தீங்களா தமிழ்ல. இப்போ எழுத்தே, இந்த ஏன்றது பார்த்தோம்னாக்கா உயிர் எழுத்து.
சரிங்களா? உயிரெழுத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா ஓர் அப்படின்ற வார்த்தை தான் வரும். இதுவே அது உயிர்மெய் எழுத்தாக இருந்தாக்கா ஒரு எழுத்து அப்படின்னு வரும். ஏ இல்லாமல் வேற ஒரு வார்த்தையாக இருந்தாக்கா. இப்போ இந்த இடத்துல நகரம் அப்படின்னு இருந்தாக்கா அது ஒரு நகரம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அந்த டாபிக் பார்க்கும்போது நம்ம தெளிவாக பார்ப்போம். இருந்தாலும் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம படிக்கும் போதே பார்த்தோம்னாக்கா கிராமர் ஓரியன்டாக வரக்கூடாது இல்லாமல் நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கேயே சின்ன சின்னதாக அப்ளை பண்ணி நீங்கள் படிங்க. ஒரு தேரி படிக்கிறீங்கன்னா கூட தமிழ் ரிலேட்டடாக படிக்கக்கூடிய விஷயங்கள் தேரி படித்தா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா இந்த டாபிக் சிலபஸில் வேற எங்கே கவர் ஆகுதுன்ற போல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் 95% கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? கரெக்டாக ஒரு கன்சிஸ்டன்சியாக படிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தோம்னாக்கா தமிழில் வந்து 90ன்றதை கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். அந்த 90க்கு மேலே நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தோன்னா உங்களை ஒரு கரெக்டான ஒரு நல்ல ஒரு பதவியில் போய் சீக்கிரமாகவே அமர்த்தும். உங்களோட வேலையை தள்ளி போடாமல் உடனடியாக நீங்கள் படிக்கக்கூடிய வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கான நல்ல வேலையை வந்து உங்களை தேடி வரும். ஓகேங்களா? இதை நீங்கள் மைண்டில் வச்சுங்க எப்போவுமே. ஓகே, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான வரையறை டெஃபனிஷன் என்னன்னு பார்த்தோன்னாக்கா ஒரே ஒரு எழுத்தே பொருள் குறித்தால் அது ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு நம்ம சொல்லணும். சரி, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கூற்றுகள் இருக்கும். பவநந்தி முனிவர், அதாவது நன்னூலை இயற்றிய பவநந்தி முனிவர் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியை பற்றி சில விஷயங்கள் குறிப்பிட்டிருப்பார். தொல்காப்பியர், அதாவது எண்ணிக்கைகள் எத்தனை, எது எது ஓர் எழுத்து ஒரு மொழின்ட்டு பவநந்தி முனிவர் கொஞ்சம் விளக்கமாகவே கொடுத்திருப்பாரு. தொல்காப்பியரும் பார்த்தோம்னாக்கா இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி தொடர்பான சில விஷயங்கள் ஒரு கோட் ஒன்று கொடுத்துருப்பாரு. இது TNPSCல வந்து ஆல்ரெடி கேட்ட கோட் தான், அதனால இனிமேலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நன்னூலார் கூற்று. நன்னூல் இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா பவநந்தி முனிவர். நன்னூலாரின் கூற்றுன்னு கேட்கலாம், இல்லை நன்னூல் என்ன நூல், நன்னூல் என்ன குறிப்பிடுகிறது, ஓர் எழுத்து ஒரு மொழின்னு குறிப்பிடலாம், இல்லை பவநந்தி முனிவரின் கூற்று யாது அப்படின்னு கேட்கலாம். சரி, இந்த நன்னூலோட கூற்றுப்படி பார்த்தோம்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42ஆக பவநந்தி முனிவர் வந்து வரையறை செய்கிறார். இந்த 42 எழுத்துக்களில் 40 எழுத்துக்கள் வந்து நெட்டெழுத்துக்கள், அதாவது நெடில் எழுத்துக்கள். மீதமுள்ள ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்துக்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்தம் ஓர் எழுத்து ஒரு மொழிகளோட எண்ணிக்கை எத்தனைனாக்கா 42. அந்த 42ல குறில் எழுத்துக்கள் மட்டும் 2 இருக்கிறது. சரிங்களா? நோ மற்றும் து. ஓகேங்களா? குறில் நோ, நோ அதாவது நொந்த பையன் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா நோ, அந்த நோ வந்து குறில் எழுத்துல வருது. து துன்பத்துல தூண்டுறது வருது. ஓகேங்களா? இதுதான் வந்து 42 ஓர் எழுத்து ஒரு மொழியில உள்ள இரண்டே இரண்டு குறில் எழுத்துக்கள். சரி, நன்னூலோட கூற்றுப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு வகைப்பாடு கண்டிப்பாக இருக்கு. இது வந்து இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் இப்போ ஓவரால் பார்த்தோன்னா இலக்கணம் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வகைப்பாடுகளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த வரிசையில் இருந்து எத்தனை ஓர் எழுத்து ஒரு மொழிகள் உள்ளன அப்படின்ற வகைப்பாடுகளை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் இது ஒரு கிளான்ஸாக நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, பவனந்தியா முனிவர் நன்னூலாரோட கூற்றுப்படி பார்த்தோம்னாக்கா உயிர் வரிசை எழுத்துக்கள் வந்து 6 உள்ளன. மொத்தம் 42 எழுத்துக்களில் 2 எழுத்து குறில் எழுத்துக்கள் விட்டுருங்க, மீதமுள்ள 40 நெடில் எழுத்துக்களில் பார்த்தோம்னாக்கா உயிர் வரிசை எழுத்துக்கள் 6. மா வரிசை, சரிங்களா? மா மா இப்போ மானா என்னது? விலங்கு, பெரிய, அழகு, அளவு அப்படின்னு பெரிய இருக்குமா, துகள், வண்டு, வயல்னு மா என்ற ஒரே ஒரு எழுத்துக்கு பல பொருள்கள் உண்டு. 6th school புக்லேயே இருக்கும் பாருங்க. அது போல் இந்த மா வரிசையில், அதாவது மா வரிசைனாக்கா இப்போ மா இருக்கா, அடுத்து பார்த்தோம்னா மீ, மீனாக்கா வான் அப்படின்னு பொருள் உண்டு. அது போல் அந்த மா வரிசையில் 6 எழுத்துக்கள் பார்த்தோம்னாக்கா இந்த ஒரு எழுத்து ஒரு மொழியில இடம்பெறுகிறது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா த ப ந, சரிங்களா? த குறில்ல, ப ந, இந்த வரிசையில தலா 5 5 எழுத்துக்கள், ஆக மொத்தம் 15 எழுத்துக்கள் வருது. இப்போ தா வரிசையில ஒரு 5 5 எழுத்துக்கள், தா, தி, தூ, தே அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதே போல பா வரிசையில ஒரு 5 எழுத்துக்கள், நா வரிசையில ஒரு 5 எழுத்துக்கள் வந்து நெட்டெழுத்து, இந்த 5 5 நெட்டு எழுத்துக்கள் பார்த்தோம்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழியில இடம்பெறுது. க ச வா வரிசையில பார்த்தோம்னாக்கா 4 4 எழுத்துக்கள் வந்து ஒரு எழுத்து ஒரு மொழியில இடம்பெறுகிறது. யா வரிசையில் யா என்ற ஒரே ஒரு நெட்டெழுத்து பார்த்தோம்னாக்கா இங்கே இடம்பெறும். இங்கே யான்றது பார்த்தோம்னாக்கா நெட்டெழுத்து தான் இது. ஓகேங்களா? யா யா என்பது ஒரு வகை மரம்ன்றது TNPSCல நிறைய முறை கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ். ஓகே, இதுதான் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி தொடர்பாக பவனந்தி முனிவர் அல்லது நன்னூலாரோட கூற்று. நன்னூல் என்ன சொல்லுதுனாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42, அதில் 2 மட்டும் குறில் எழுத்துக்கள், மீதமுள்ள 40 எழுத்துக்களையும் பார்த்தோம்னாக்கா இவங்க இந்த மாதிரி வகைப்பாடு கொடுத்துருக்காங்க. உயிர் வரிசை எழுத்துக்கள் ஒரு 6, மா வரிசை எழுத்துக்கள் ஒரு 6, த ப ந வரிசையில் தலா 5 5 எழுத்துக்கள், க ச வ வரிசையில் தலா 4 4 எழுத்துக்கள் மற்றும் யா வரிசையில் ஒரு எழுத்து. ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா தொல்காப்பியர். தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோம்னாக்கா நெட்டெழுத்துக்கள் 7மே, அந்த உயிர் எழுத்துக்களில் வந்து பார்த்தீங்களா நெடில் எழுத்துக்கள் 7, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12, அதில் குறில் எழுத்துக்கள் 5, அ இ உ ஏ ஓ, இந்த 5 மட்டும்தான் பார்த்தோன்னாக்கா குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் பார்த்தோம்னா 7, ஆ இ, அந்த உச்சரிக்கக்கூடிய கால அளவு தான் நம்ம என்ன சொல்லுவோம், மாத்திரை. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தமிழில். ஓகேங்களா? இந்த நெட்டு எழுத்துக்கள் 7 தான் பார்த்தோன்னாக்கா தொல்காப்பியரோட கூற்றுப்படி ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த கோட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா TNPSCல என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நெட்டெழுத்து 7ம் ஓர் எழுத்து ஒரு மொழியே அவ்வாறு குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா தொல்காப்பியர் தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதை மட்டும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா நம்ம என்ன பார்க்கலாம்னாக்கா 42 ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எப்படி ஈஸியாக மனப்பாடமாக வச்சுக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக இது நீங்கள் மனப்பாடம் தான் வச்சுக்கணும். ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஈஸியாக ஷார்ட்கட்டாக உங்கள் மைண்டுக்கு வரணும். அது போல் விஷயங்களை நான் உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஒரு கிளான்ஸ் லைட்டாக இதை மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. மொழி, மொழி என்ற இன்னொரு பொருள் என்னன்னாக்கா சொல் ஆகும். சொல் பார்த்தோம்னா மூன்று வகைப்படும். ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை உடைய மொழி. சரி, ஓரெழுத்து ஒரு மொழிக்கான வரையறை என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரே ஒரு எழுத்தே பொருள் குறித்தாக்கா அதை நாம ஓரெழுத்து ஒரு மொழின்னு குறிப்பிடுறோம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நன்னூல். நன்னூலோட கூற்றுப்படி ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42. அதில் இரண்டு மொழிகள், இரண்டு எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்துக்கள், அது நோ மற்றும் து. மற்ற வகைப்பாடுகளும் நம்ம பார்த்தோம். கடைசியாக பார்த்தோம்னா தொல்காப்பியர். தொல்காப்பியர் குறிப்பிட்டதுபடி மொத்தம் வந்து நெட்டெழுத்துக்கள் 7மே ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்றது யார் சொல்றது? தொல்காப்பியரோட கூற்று. ஓகேங்களா? இப்போ நாம இதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா அந்த 42 ஓர் எழுத்து ஒரு மொழியை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அந்த 42 ஓர் எழுத்து ஒரு மொழியும் என்ன மாதிரி நீங்கள் ஈஸியாக மைண்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் நல்லா பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா 42 ஓர் எழுத்து ஒரு மொழியை நாம் என்னென்ன விளக்கன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த 42 ஓர் எழுத்து ஒரு மொழியும் பார்த்தோன்னா மனப்பாடம் பண்ணக்கூடிய விஷயம்தான். இதை நம்ம பார்த்தோம்னா அந்த 40 நெடில் எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 8 8ஆக பிரிச்சிருங்க. 5 8 40, 5 பார்ட்டாக பிரிச்சிங்கனாக்கா ரொம்ப ஈஸியாக மைண்டில் வச்சுக்க முடியும். நாம் எவ்வளோ விஷயங்கள் படிக்கிறோம், நிறைய டேட்டாஸ் படிக்கிறோம், இந்த 40 வார்த்தைகள் நம்மளால் மைண்டில் வச்சுக்க முடியாதா? ஓகேங்களா? கண்டிப்பாக இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் தான். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு சில டேட்டாஸில் இப்போது மா என்ற ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு பல பொருள் உண்டு. இப்போ லாஸ்ட் குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு எழுத்து ஒரு மொழியில் பல அந்த பொருள்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக கேட்டிருக்காங்க. இப்போது அது போல் விஷயங்கள்லாம் பார்த்தோம்னாக்கா நம்மளோட கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்களா, test question paper and quizzes வந்து பார்த்தீங்களா, அதில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி ஆல்ரெடி கலெக்ட் பண்ணியாச்சு. அது எல்லாமே வந்து உங்களை கரெக்டாக உங்களை ஷைன் பண்ணுறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணிப்பேன். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பரில் அது போல் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ், அதர் டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். இதில் வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டாஸை நாம பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தோம்னாக்கா அதில் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த 8மே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி நிறைய முறை கேட்ட கொஸ்டின் தான். இந்த 8லேருந்து வந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்த ஏரியா தான். அதனால் பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு 2 கேள்விகள் வரையும் இந்த 8லேருந்தே கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். சரி, நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் இதில் ஒரு சில டேட்டாஸ் மட்டும் ஈஸியாக மைண்டில் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். மற்றதெல்லாம் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னாக்கா ஆ, ஆ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் பார்த்தோன்னா பசு. அடுத்து பார்த்தோன்னா இ. இங்கே போர்டில் இடம் இல்லாததுனால நான் உங்களுக்கு கொஸ்டின் மட்டும் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிற டேட்டாஸை நீங்கள் அப்படியே நோட் மேக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், அதில் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செகண்ட் ஒன் இ. ஈனாக்கா இப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஔவையார் வந்து நெல்லிக்கனியை ஈந்தார். ஔவைக்கு நெல்லிக்கனி ஈந்தியவர் யாரு? ஈந்தவர் வந்து அதியமான். அது போல் அந்த ஈந்தார்னாக்கா கொடுத்தல் என பொருள்படும். அப்போ அந்த ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன பொருள்படுதுன்னு பார்த்தோம்னாக்கா கொடுத்தல் அப்படின்றது வருது. ஈன்றது ஒரு பூச்சியாகவும் வரும். ஓகேங்களா? இங்கே வந்து கொடு அப்படின்றது சரியான ஒரு ஆப்ஷனில் ஸ்கூல் புக்கில் கொடுத்த டேட்டாஸ் இது. ஈனாக்கா பூச்சி இனம் அப்படின்னு கொடுத்தாலும் என்னதான் சரிதான். இப்போ ஈ அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் யாதுன்ட்டு ஆப்ஷன் ஏல வந்து கொடுன்னு வச்சுட்டாங்க. ஆப்ஷன் டியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பூச்சி இனம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஆப்ஷன் சியில் வந்து ஏ மற்றும் டி அப்படின்னு இருந்தாக்கா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடையாக இருக்கும். ஓகே, தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஊ. ஊ என்றாக்கா இறைச்சி. இப்போ ஊன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது போல் ஊ என்றால் இறைச்சி. ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஏ. ஏனாக்கா அம்பு. ஐ, ஐனாக்கா தலைவன். சிக்ஸ்த் ஒன் ஓ, எல்லாமே நெட் எழுத்துக்கள் தான். ஓ அப்படின்னாக்கா மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை. இப்போ டேம் எல்லாம் திறக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு அணை திறக்கிறாங்க, மேட்டூர் அணை திறக்கிறாங்க, செம்பரம்பாக்கம் அணை திறக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த டேம் இங்கே இருக்கிறது இப்படி இப்படி போய் லாக் ஆகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மதகுல அந்த மதகு நீரை தாங்கக்கூடிய பலகை தான் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில வந்து ஓ என்ற ஓர் எழுத்தால நாம குறிப்பிடுறோம். ஓகேங்களா? ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்தது கா. கா என்றாக்கா சோலை என பொருள்படும். எய்த் ஒன் பார்த்தோம்னாக்கா கூ. கூ என்றால் பூமி. சரி, இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கான மாத்திரை அளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னாக்கா இது எல்லாமே நெட்டெழுத்துக்கள் என்பதால 2 மாத்திரை தான். இந்த நோ தூ வருது பார்த்தீங்களா, அதை மட்டும் குறிப்பிட்டு கேட்டால் மட்டும் ஒரு மாத்திரை அளவு தான் வரும். ஓகேங்களா? இப்போ கேள்வி டைரெக்டாக கேட்கலாம், ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான மாத்திரை என்ன அப்படின்னு பொத்தம் பொதுவாக கேட்டாக்கா நம்ம 2 மாத்திரையே கொடுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே நெட் எழுத்தை தான் குறிக்கும். ஓகேங்களா? இன்க்ளூட் பண்ணி இப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில் பர்டிகுலராக வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள குறில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு எவ்வளவு அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டானாக்கா ஒரு மாத்திரை தான் குறில் எழுத்துக்கான மாத்திரை அளவு. ஓகேங்களா? சரி, இதுவும் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த டேட்டாஸை எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். எயித் ஒன் என்னென்னு பார்த்தோன்னா கூ. கூ என்றால் பூமி என பொருள்படும். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ஓவர். செகண்ட் பார்ட்டில் பார்த்தோம்னாக்கா கை. கை என்றால் ஒழுக்கம். இப்போது இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட சின்னம் வந்து கை சின்னம் தான். நம்ம வந்து சிலபஸில் இந்தியன் பாலிட்டியில் அரசியல் கட்சிகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சியில் இம்பார்ட்டன்ட் பார்ட்டி அதாவது அரசியல் கட்சிகளோட சின்னங்களையும் கேட்டு கட்சிகளோட பெயர் கொடுத்து இந்த சைடு சின்னங்கள் கொடுத்து ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்கில் லாஸ்ட் எக்ஸாமில் ஒன்று கேட்டிருந்தாங்க, லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமில். ஓகேங்களா? அது போல் நம்மளுக்கு என்னது இப்போ அரசியல் கட்சிகளோட டாபிக் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். இங்கே ஏன் நான் அதை சொன்னேன்னு பார்த்தோன்னாக்கா இப்போ கை கடிகாரம் நம்மளுக்கு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? கரெக்டாக நம்ம ஒழுக்கத்தோடு பின்பற்றதுக்காக தான் நம்மளுக்கு கை கடிகாரம் தேவை. அப்போ கை என்றால் ஒழுக்கம் என நாம பொருள் கொள்ளலாம். அடுத்தது கோ என்றால் பசு. ஏன் இந்திய தேசிய காங்கிரஸ் சொன்னோன்னாக்கா, இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஒரு ஒழுக்கத்தோடு அவங்க கட்சியை வழங்கறதுனால தான் 1885 டிசம்பர் 28 பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி மண்டபத்தில் தொடங்கின அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அட் பிரசன்ட் இன்னைக்கு டேட் வரையும் அவங்க இயங்கிக்கின்னு இருக்கிறாங்க. அது காரணம் என்னன்னாக்கா ஒழுக்கத்தோடு அவங்க கட்சியை பின்பற்றுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கோ. கோ என்றால் அரசனை குறிக்கும். ஓகே, தேர்ட் ஒன் பார்த்தோம்னா சா. சா அப்படின்னாக்கா செத்து போதல், அதாவது இறந்து போ அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னா சி அப்படின்னு சொல்றது வந்து இகழ்ச்சியை குறிக்கிறது. சி போ அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு இகழ்ச்சியா அது வந்து குறிப்பிடுது. சே என்றால் வந்து உயர்வு. இப்போ சேகர் அப்படின்ற பேர் வச்சிருக்கவங்க எல்லாமே உயர்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்ற போல நீங்கள் ஈஸியாக ஷார்ட்கட்டில் வச்சுங்க. சே அப்படின்னாக்கா உயர்வு. சோ என்றால் மதில். சோ நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, பழைய அரசியலில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தார் அவர். பார்த்தோம்னாக்கா அரசியலில் ஒரு பெரிய மதில் போல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. சோ அப்படின்னாக்கா மதில். தா அப்படின்னாக்கா கொடுன்னு அர்த்தம். ஒரு பொருளை தா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தா அப்படின்னாக்கா கொடு. தீ அப்படின்னாக்கா நெருப்பு அப்படின்றது இதற்கான பொருளாக இருக்கும். ஓகே, தேர்ட் பார்ட் பார்த்தோம்னாக்கா தூ அப்படின்னாக்கா தூய்மை. ஓகேங்களா, அதுக்கு மேட்சாக வந்தது தூ அப்படின்னாக்கா தூய்மை. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா தே. தேனாக்கா தேவன் என பொருள்படும். இப்போ இறைவனை வந்து நம்ம தேவனே அப்படின்னு சொல்லி வணங்குவோம் பார்த்தீங்களா, அது போல தே அப்படின்னாக்கா இறைவன் என பொருள்படும். தேர்ட் ஒன் பார்த்தோம்னா தை. தைனாக்கா தைத்தல், ஒரு பையை தைப்பது, இல்லை தை மாதம், சரிங்களா, அதுவும் வந்து பொருள் குறிக்கும். தை என்றால் தைத்தல் மற்றும் தை மாதம் என்பது சரியான பொருள். நா அப்படின்னாக்கா நாவு, நம்மளோட நாக்கு தான் வந்து நா என்ற ஓர் எழுத்து ஒரு மொழியை நா, உன் நாவை அடக்கி பேசு, சரிங்களா. ஒரு கோட்டு ஒன்று இருக்கு பாருங்க, செம்மொழி சென்னா படுபொறி, அது போல ஒரு கோட்டு ஒன்று உண்டு. அதில் வந்து அந்த நா நா அந்த ஒரு வார்த்தை தான் வரும். ஓகேங்களா, அப்போ அந்த நா என்ற பொருள் ஒரு எழுத்தானது நாவை குறிப்பதனால வந்து இங்கே அந்த பொருளும் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. நா என்றால் நாவு, நாக்கு. ஓகே, ஃபிஃப்த் ஒன் பார்த்தோம்னாக்கா நீ அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீ என்றால் இப்போ நம்மளுக்கு முன்னால் இருக்கிறவங்க ஒருத்தர் நீ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா, அப்போ முன்னிலையில உள்ள ஒருமையை வந்து அது குறிப்பிடுது. ஓகேங்களா, நீ என்பது முன்னிலையில் உள்ள ஒருமையை குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா நே.
நேனாக்கா நேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நேனாக்கா நேசம், அதாவது அன்பை தான் வந்து இப்போ நேசமாக இருக்கிறது வந்து அன்பை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ நே அப்படின்னாக்கா அன்பு, நேசம்னே நேசம் ஆப்ஷன் இருந்தாலும் கரெக்டாக மெர்ஜ் ஆகும். சப்போஸ் அப்படி இல்லைனாக்கா நே என்றால் அன்பு, நேசமாக இருக்கிறார் அப்படின்றத நாம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா நை. நை என்றால் இழிவு. இங்கே சீன்னு சொல்லியிருந்தேன், சீனாக்கா இகழ்ச்சி, சா என்றால் இறந்து போ, நை அப்படின்னாக்கா இழிவு. இது எல்லாமே நெகட்டிவாக இருக்கக்கூடிய வேர்ட்ஸ். அடுத்தது பார்த்தோன்னா நோ. நோனாக்கா வறுமை அப்படியே குறிப்பிடுகிறது. சரிங்களா? நோதல், ரொம்ப நொந்துட்டா இருப்பா அவர். நோதல் அப்படின்னாக்கா வறுமையில் இருக்கிறார். நோ அப்படின்னாக்கா வறுமை. ஓகே, அடுத்து ஃபோர்த் பார்ட்டில் பாருங்க. எட்டு எட்டா நம்ம பிரித்து பார்த்தோம்னா தான் இது இந்த பார்ட்டாக பார்க்குறோம். ஈஸியாக மைண்டில் புரியும். அப்படி உங்களுக்கு மைண்டில் இது சொல்ல சொல்ல உங்களுக்கு செட் ஆகலையா என்ன பண்ணணும், இந்த இதே மாதிரி எட்டு எட்டாக பிரிச்சுருங்க, ஒவ்வொன்றும் எழுதுங்க. ஒரு பார்ட்டை நீங்கள் எழுதும் போது பார்த்தோன்னாக்கா பொறுமையாக சொல்லிக்கினே எழுதும் போது கண்டிப்பாக என்ன ஆகிடும், அது மைண்டில் ஈஸியாக ஸ்டோர் ஆகிடும். உங்களுக்கு சீக்கிரமாக வந்து அதை ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். ஓகேங்களா? ஓகே, ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னாக்கா ஃபோர்த் பார்ட்டில் பா அப்படின்னாக்கா பாடல் அப்படின்றத இங்கே குறிப்பிடும். பூ என்றால் மலர், பூ என்பது மலரை குறிப்பிடும். பே என்றால் மேகம், பெய்து பழகிய மேகம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டாபிக் இருக்கு பார்த்தீங்களா தமிழ் புக்கில். அது போல் பெய்து பழகிய, பெய்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகம் பெய்தது அப்படின்னா போல் ஞாபகம் வச்சாரு ஈஸியாக. நான் ஒரு சின்ன ஷார்ட்கட் தான் இது, வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சா போல் நீங்கள் என்ன பண்ணலாம். நம்மளுக்கு விஷயம் என்னன்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வரணும், அதுதான். அங்கே போயிட்டு யோசிச்சுன்னு இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் யோசிக்கிறத நம்மளுக்கு ஈஸியாக கொஞ்சம் டக்குன்னு குயிக்காக வர மாதிரி வைக்கிறது தான் இந்த ஷார்ட்கட். ஓகே, பே என்றால் மேகம். பை அப்படின்னாக்கா இளமையை குறிப்பிடும். ஓகேங்களா? பை என்றால் இளமை, பையன், அந்த பையன் வந்து ரொம்ப இளமையாக இருக்கிறான் அப்படின்னு தான் நாம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். பை அப்படின்னாக்கா இளமை அப்படியே குறிக்கும். ஓகேங்களா? அடுத்தது போ அப்படின்னாக்கா செல், அதாவது இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, செல் அதை குறிப்பிடுகிறது. மா என்றால் பெரிய விலங்கு, அது போல் பல உண்டு. மாமரம் அதுக்கும் வந்து மான்ற வார்த்தை தான் குறிப்பிடும். அடுத்தது மீ அப்படின்னாக்கா வான், மீ அப்படின்னு மேலே ஏறுதுங்களா, வான். ஓகே, மூ என்றால் மூப்பு. ஓகேங்களா? வயது மூப்பின் அடிப்படையில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் மூ அப்படின்னாக்கா இப்போ வயது மூப்பாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், மூ போட்டு தடவுமா? இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், மூ போட்டு தடவோம். அது போல் ஞாபகம் வச்சுங்க, மூ என்றால் மூப்பு. ஓகே, ஃபிஃப்த் டாபிக் பாருங்க. ஃபிஃப்த் பார்ட்டு மே அப்படின்னு வருது. மே தினம் கொண்டாடியவர் யாரு? உங்களுக்கு தெரிஞ்சாக்கா கரண்ட் அஃபேர்ஸில் கமெண்ட்ஸில் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? மே தினம் இந்தியாவிலேயே முதல் முதலாக மே தினம் கொண்டாடியவர் யார்? மே தினம் கொண்டாடப்பட்ட இடம் எது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாக்கா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகே, மே அப்படின்னாக்கா அன்பு. ஓகேங்களா? மே என்றால் அன்பு. மே மாதம் என்ன ஆகும்? வெயில் வந்து நம்ம மேலே அன்பை பொழிஞ்சு விட்டுறோம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மே மாதம் வெயில் நம்ம மேலே அன்பை பொழிந்து விட்டு விடும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா my. My என்றாக்கா அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணில் வைப்போம் பார்த்தீங்களா, கண் மை அஞ்சனம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அடுத்தது பார்த்தோன்னா மோ. மோ என்றால் முகத்தல், அதை மோந்தேடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. மோ என்றால் முகத்தல் என பொருள்படும். யா. யா என்றால் ஒரு வகை மரம். இது வந்து சீவக சிந்தாமணி என்ற பாடத்தில் உங்களுக்கு வரும். சரிங்களா? யா என்றால் ஒரு வகை மரமும் உண்டு, அகலம் என்ற ஒரு பொருளும் உண்டு. யா என்றால் இங்க வந்து அகலம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வா. வா அப்படின்னாக்கா அழைத்தல், வான்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகேங்களா? வி அப்படின்னாக்கா மலர், வி என்றால் மலர். அடுத்தது பார்த்தோம்னா வை. வை என்றால் எல்லாரும் நம்ம இங்கே தானே வைக்கிறோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. வைனாக்கா புல் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு. ஓகேங்களா? வை என்றால் புல். இது போல் டிஃப்ரெண்ட்டான வார்த்தைகள்லாம் பார்த்தோன்னா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வை என்றால் புல். வவ் என்றால் கவர். இப்போது ஒரு நாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அது வவ் அப்படின்னு கவர்து பார்த்தீங்களா, அது போல் ஞாபகம் வச்சுங்க. வவ் அப்படின்னாக்கா கவர். ஓகேங்களா? இதுதான் வந்து 40 நெட்டெழுத்துக்களுக்கான விஷயங்கள். இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது பார்த்தோன்னாக்கா இந்த 8மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனாக்கா பசு, ஈனாக்கா கொடு, உ என்றால் இறைச்சி, ஏ என்றால் அம்பு, ஐ என்றால் தலைவன், ஓ என்றால் மதகு நீர் தாங்கும் பலகை, கா என்றால் சோலை, கூ என்றால் பூமி. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இந்த கோ அரசன், கை ஒழுக்கம், தா தி இந்த டாப்பிக்கும் இம்பார்ட்டன்ட் தான். இதில் பார்த்தோம்னாக்கா தே அப்படின்ட்டு இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது தான். இந்த 42 நம்ம படிச்சுட்டோம்னாக்கா ஒரு 2 கேள்வியிலேருந்து 3 கேள்விகள் வந்து இந்த டாப்பிக்லேருந்து ஈஸியாகவே கேட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் நன்னூலாரோட கூற்று, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி, மொழினா என்ன, தொல்காப்பியர் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை சொல்கிறாரு, அந்த எண்ணிக்கை, இதுலேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில் மொத்தம் 42 எழுத்துக்களில் 2 எழுத்துக்கள் தான் மட்டும் பார்த்தோம்னா குறில் எழுத்துக்கள். அது நோ மற்றும் து. அந்த ரெண்டுத்துக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா நோ அப்படின்னாக்கா நோயின்னு அர்த்தம். ஓகேங்களா? நொந்து போயிருக்காண்டா அவன் நோயால் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நோ அப்படின்னாக்கா நோய். அடுத்து பார்த்தோம்னா து அப்படின்னாக்கா உன், 3 சுழின்னு வருது. து அப்படின்னாக்கா உன். இவ்வளோ தாங்க ஓர் எழுத்து ஒரு மொழின்ற டாபிக். இந்த ஓர் எழுத்து ஒரு மொழின்றது வந்து உங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய இடம் தான். கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமான இடம் தான். இது வந்து கம்பல்சரி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழின்ற டாப்பிக்லேருந்து கம்பல்சரி உங்களுக்கு எக்ஸாமில் கேள்விகள் இடம்பெறும். அதனால் வந்து ஈஸியாக மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க. ஈஸியாக மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ணதை ஒரு முறை ரெண்டு முறை திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ரீகலெக்ட் ஆகிடும். அந்த எக்ஸாமில் போகும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு டிலேவே ஆகாது. கொஸ்டினை பார்த்தோன்னே டக்குன்னு ஆன்சர் வந்துடும். ஓகே, கோ அப்படின்னாக்கா அரசன் அப்படின்னு டக்குன்னு வந்துடும். டக்குன்னு நீங்கள் அரசன் ஆப்ஷனை பார்க்கணும். அரசன், மன்னன், வேந்தன், டீலா அனைத்தும் அப்படின்னு இருக்கும். இதை மட்டும் தான் நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு சூஸ் பண்ணுறா போல இருக்கும். ஓகேங்களா? இதுதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் எங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு உற்சாகத்தை தரும். ஓகேங்களா? Thank you.